எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, பாதுகாப்பு அமைச்சின் ஊடாக இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கின்ற ஒரு தேசிய இனமாக தமிழ் தேசிய இனம் உண்டு. நான் நினைக்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற மொத்த படைகளில் மூன்றில் நாலில் மூன்று பகுதி படையினர் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே இருக்கின்ற மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் வரை இருப்பதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இலங்கையினுடைய புள்ளி விவரங்களின்படி மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள். இதிலே இலங்கையில் இருக்கிற மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபத்தொரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாழுகின்ற இந்த நாட்டில் மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் உண்டு. பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய ரேஷியோ கணக்கிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதிலே நாலில் மூன்று பகுதியினர் வடக்கு கிழக்கு பகுதிகளில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும் கௌரவ தவிசாளர் அவர்களே, இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களை நீங்கள் சென்று பார்க்கிற பொழுது எங்காவது இராணுவ முகாம்கள், இராணுவ சின்னங்களை விட ஒரு அடக்குமுறைக்குள்ளாக்கப்பட்ட இடமாக வடக்கிலும் கிழக்கிலும் போகின்ற பாதைகள் அனைத்திலுமே இராணுவ முகாம்களும் இராணுவ சின்னங்களும் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இராணுவ கெடுபிடிக்குள், திறந்த வெளி சிறைச்சாலைக்குள் தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமைதான் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றது. உலக நாடுகளிலே நீங்கள் பல நாடுகளை பார்த்தால் லித்துனி லித்துவேனியா, கிரீஸ், வெனிசுவேலா, ரஷ்யா போன்ற நாடுகள், குறிப்பாக நான் இதில் குறிப்பிட்ட சில நாடுகள், இந்த நாடுகளிலே ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது. ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ, இது ஒரு மிகவும் இந்த நாட்டில் இருக்கின்ற யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை?